ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை கண்டு தாங்களே எனக்கு குருவாக இருக்க வேண்டும் என வேண்டி நின்றார். அதற்கு திருக்கச்சி நம்பிகளோ, குழந்தாய், நான் கல்வி கற்று அதனை கற்பிக்கும் குலத்தை சார்ந்தவன் அல்ல, நான் வேறு குலத்தை சார்ந்தவன் என்று கூறினார். இவ்விடத்தில் அந்த காலத்தில் நான்கு விதமாக குலங்களை பிரித்திருக்கிறார்கள். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று. ஆனால் ராமானுஜரோ ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டாக்கியிருக்கிறார். அவர் இறைவன் பரமாத்மா, மற்ற அனைவரும் ஜீவாத்மாக்கள். இதில் வேறு எந்த பாகுபாடும் கிடையாது. அது மட்டும் அன்றி இறைவனை அடைவதற்கு எந்த விதமான தகுதியும் தேவையில்லை. பக்தி ஒன்றும் தூய மனமும் இருந்தால் அதுவே போதுமானது என்பதனை உணர்த்துவதற்காக சிறந்த அவதாரமாக விளங்கினார். இத்தகைய ராமானுஜரை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு மிக சிறந்த புண்ணியங்களை செய்திருக்க வேண்டும் அல்லவா? எப்பொழுதும் அவர் காட்டிய வழியில் நாம் செல்வதற்கு முயற்சித்து கொண்டே இருப்போம். அப்பொழுது நிச்சயமாக எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி நாம் இறைவனான பரமாத்மாவை அடைவோம். இங்கே திருக்கச்சி நம்பிகளோ இவ்வாறு கூறிய பின், எனக்கு வயதானவன் என்பதன்றி என்னிடத்தில் வேறு எந்த தகுதி இருக்கிறது? கல்வி அறிவு இல்லாததாலே தான் நான் பெருமாளுக்கு தொண்டு மட்டுமே செய்து வருகிறேன். அதாவது அவர் விசிறி கைங்கரியத்தை செய்து வருகிறார் அல்லவா, அதனை கூறுகிறார். அதுவே என் வாழ்வின் பயன் என்று கருதி வாழ்நாள் கழித்து வருகிறேன். நீயோ எனக்கு குருவாகும் தகுதியை பெற்றிருக்கிறாய் என்று திருக்கச்சி நம்பிகள் தன் நிலையை எடுத்து கூறினார். உடனே ராமானுஜர் பணிவுடன் கூறலானார். பெருமை மிக்கவரே, தாங்களோ உண்மையான கல்விமான். ஆண்டவன் ஒருவனே மெய்ப்பொருள். அவனுக்கு தொண்டு செய்வதே, சேவை செய்வதே மேலான பிறவியின் பெயர். இதுவே சாஸ்திரங்களின் முடிவும் ஆகும். கண்டிப்பாக சாஸ்திரங்களின் முடிவும் ராமானுஜர் கூறிய வண்ணம் இறைவனின் சேவை மட்டுமே தவிர வேறு எந்த பாகுபாடுகளை பார்ப்பதும் இல்லை. கல்வி கற்றும் ஈஸ்வர பக்தி ஏற்படவில்லை என்றால் அக்கல்வியினால் ஏற்படும் பயன்தான் என்ன? கல்வி செருக்குத்தான் மிஞ்சுமேயன்றி வேறொரு பயனும் விளையாது. பக்தியையும் தொண்டு சிறப்பையும் உண்டாக்காத கல்வியை கற்பதிலும் கல்லாதிருத்தலே மேலாகும். தாங்களோ சாஸ்திரங்கள் கூறும் பெரும் பயனைப் பெற்றிருக்கிறீர்கள். உண்மைப் பொருளைச் செயல்படுத்திக் காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். பெரிய கல்விமான்கள் எனக் கூறிக்கொள்பவர்கள் நூல்களைச் சுமக்குகின்றனர். ஞானத்தின் இன்பத்தை உணர்ந்த தாங்களோ எங்கள் சற்குரு ஆகத் தக்கவர். எனவே என் வேண்டுகோளை சீடராகக் கொண்டு அருள் புரிய வேண்டும். இவ்வாறு நடைமுறைக்குகந்த உண்மைப் பொருளைக் கூறி திருக்கச்சி நம்பிகளின் திருவடிகளில் சாஷ்டாங்கமாக விழுந்து பணிந்தார் ராமானுஜர். பக்தியிற் சிறந்த திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜரின் மெய் மொழிகளைக் கேட்டு மெய் சிலிர்த்துப் போனார். ராமானுஜரே, உம் பக்தியைக் கண்டு அளவில்லா ஆனந்தம் கொள்கிறேன். குரு பக்தியில் உம்மை மிஞ்சியவரை நான் எங்கும் கண்டிலேன். நீர் இன்று முதற்கொண்டு சாலை கிணற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து நீர் இன்று முதற்கொண்டு சாலை கிணற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து வரதராஜப் பெருமாளுக்குச் செய்யும் திருமஞ்சன நீராட்டத்திற்குத் தருவீராக. இவ்வாறு செய்து வர உம்முடைய மன விருப்பம் நிறைவேறுவது திண்ணம் என்று நம்பிகள் கூறினார். குருவின் ஆணையை சிரம் மேற்கொண்ட ராமானுஜர் குடம் ஒன்றைக் கையில் ஏந்தியவராய் சாலை கிணறு நோக்கிப் புறப்படலாயினார். திருக்கச்சி நம்பிகள் பெருமாள் சந்நிதியை நோக்கிச் செல்லலானார். பிறகு என்ன நடந்தது என்பதனை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ராமானுஜரின் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.